ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் எங்கே போயிருக்கோம் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு தாங்க. நாங்கள் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் சிதம்பரம் நடராஜர் கோயில். ரொம்ப வருஷமாயிடுச்சு. இப்போ ஒரே ஹாப்பியாக இருக்குது. இது வந்து கீழே வீதி. கீழே வீதியில் நாங்கள் எடுத்த ஃபோட்டோ தான் இது. நம்ம ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்து கீழே கோபுர வாசல் வழியாக தான் நாங்கள் கோவிலுக்கு போனோம். ஃபுல்லாக பார்க்கல. இப்போ பாருங்கள், இது கீழே சன்னதின்னு சொல்லுவாங்க. அந்த கோபுர வாசல் இருக்கு இல்லையா, இது வந்து சன்னதி தெரு. அது பாரு 4 பக்கமும் இருக்கும். மேலே சன்னதி, கீழே சன்னதி, தெற்கு சன்னதி, அது மாதிரி சன்னதி தெரு இது. அங்கே போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு நாங்கள் கோவிலுக்கு போகிறோம். அந்த சன்னதியிலே தான் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் கோயிலுக்கு கீழே வீதி வழியாக போயிட்டு சன்னதி தெருவில் ஒரு காஃபி சாப்பிட்டு அப்படியே போகிறோம். இது வந்து ஆயிரங்கால் மண்டபம்.
எங்க கோயில்ல வர, நம்ம கோயில்ல வர.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கோசாலை கட்டியிருக்காங்க.
இங்க பாருங்க, 1000 கால் மண்டபம்லாம் லைட் போட்டு சூப்பரா இருக்கு.
அந்த ஓரமாக வந்து லைட் எரியுது பாருங்கள்.
இந்த சைடு என்னங்க அது லைட் போட்டிருக்காங்க.
அந்த பக்கம் வந்து நிறைய மாடுகள் இருக்குது. முன்னாடி அந்த கோசாலை இல்லை, இப்போ இருக்குது. இது இப்போ கீழே வீதி தாக்க. நம்ம கீழே வீதி வழியாக தான் போகிறோம். அங்கே இருக்கிற பிள்ளையார் அது. அப்படியே வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நடராஜர் கோயில் உள்ளார போகும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும். பிரம்மாண்டமான கோவில். அதுவும் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் பார்த்த கோவில். இதை வந்து நடராஜர் கோவிலை வந்து தரிசிக்க முக்தி நமக்கு.
விநாயகர்
இது வந்து ஒரு ஆகாய ஸ்தலம். இது பஞ்சபூதங்களில் பஞ்சபூத ஸ்தலத்தில் இந்த சிதம்பரமும் ஒரு ஸ்தலம். இது நம்ம சின்ன பிள்ளையில நிறையா போயிருக்கோம். இருந்தாலும் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அதிகமாக போக முடியல இல்லைங்களா, ரொம்ப வருஷம் ஆயிடுத்து. இப்போ போகும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். ரொம்ப நாள் கழித்து அந்த கோயிலுக்கு போகும்போது அது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம போகிறோம்.
பாத்தி எவ்வளவு மாற்றம் பாருங்க நம்ம வர்றதுக்குள்ளார.
இது வந்து எப்படின்னா ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா எடிட் பண்ணுவியா கொஞ்சம் கொஞ்சமா?
இதுக்கு இதான வந்து இந்த தீட்சிதர்களை இருக்கிறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க.
ஆமா,
வேத மந்திரமும் ஓதிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
எவ்வளவு அழகாயிடுச்சுல்ல.
ஆ சூப்பரா ஆயிடுச்சு.
பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து இந்த சைடில் இருக்கிற ஆயிரங்கால் மண்டபம் தான் நான் எடுத்திருக்கேன். இது என்ட்ரன்ஸு, கீழே வீதி கோயிலுக்கு உள்ளார போகிறது. அதுக்கு எழுத்தாப்புல ஒரு கிணறு மாதிரி கட்டியிருக்காங்க. அதை சுற்றி உக்காந்துருக்காங்க எல்லாரும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நியூவாக கட்டியிருக்கிறது தான். இப்போ ரெனோவேஷன் நடந்துட்டு தான் இருக்குது.
இந்த கிணறு அழகா இருக்குல்ல, எல்லாரும் சுத்தி உட்கார்றதுக்குனே இருக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் நியூவாக கட்டியிருக்காங்கங்க.
இந்த கிணறு எல்லாரும் சுத்தி உட்காந்துக்கிறதுக்குனே வச்சிருக்காங்க போல இருக்கு.
இந்த எழுத்தாப்புல இருக்கிற அந்த வீடு கூட கேரளா மாடலில் இப்போ கட்டியிருக்கிறாங்க.
அது ஆக்சுவலா கிணறு
முன்னாடி இருந்துச்சு, ஆனால் இவ்வளவு அழகாக இல்லை. இப்போ நல்லா அழகுபடுத்தி கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கீழே வீதியிலேருந்து இப்போ தெற்கு கோபுர வாசல் போகிறோம் பாருங்கள். அங்கே ஒரு கல் பதிச்சிருப்பாங்க. அந்த கல்லுலேருந்து பார்த்தோம்னா நம்ம 4 கோபுரத்தையும் அப்படியே ஒரே இடத்துல இருந்து தரிசிக்கலாம். நாங்கள் வரும்போது அது மாதிரி கும்பிட்டுட்டு வருவோம். ஆனால் இப்போ நான் அந்த இடத்துக்கு போகல.
நல்லா இருக்கு. அதெல்லாம்
இப்போ கீழே கோபுர வாசல் வழியாக தான் நான் போகிறேன்.
இந்த சிவ சிவ வரைக்கும் அப்படியே எடு.
நான் இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு கோபுர வாசல் தெரிஞ்சுது, தெற்கு கோபுர வாசல் தெரிஞ்சுது.
அந்த என்ட்ரன்ஸ், அந்த தூண் இருக்குல்ல, அதெல்லாம் கூட அழகா இருக்கும்.
அது கூட உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப் எடுத்திருப்பேன்.
அந்த கோபுரம் தெரியுது.
தெரியுது பாருங்க. இது வந்து அந்த தெற்கு கோபுர வாசல் கிட்ட ஒரு கல் இருக்கும்.
நம்ம அந்த இடத்துல என்ன 4 கோபுரமுமே தெரியும்.
அங்கே நின்று பார்த்தோம்னா 4 கோபுரமுமே தெரியும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு எல்லா கோபுரத்தையுமே தரிசனம் பண்ணலாம்.
இந்த ஆயிரங்கால் மண்டபம் கூட எவ்வளோ அழகா தெரியுது பாரு.
இது வந்து இந்த சைட்லேருந்து இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை நான் எடுத்தேன். இது வந்து கிழக்கு கோபுர வாசல் என்ட்ரன்ஸு, உள்ளார போகிறதுக்கு என்ட்ரன்ஸு. அதிகமாக இது உள்ளாரெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் கிடையாது, அலௌடே கிடையாது. ஜஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்திருப்பேன். பிரகாரத்தில் எடுத்திருப்பேன், யாரும் இல்லாத இடத்துல. இந்த கதவு கூட பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். கோவில் பராந்தக சோழன் கட்டினது, பொன்கூரை வேய்ந்தது. இது ரொம்ப அழகான கோவில் பாருங்க. இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிற விளக்கெல்லாம் ரொம்ப இந்த பிரகாரத்தை பார்த்தீங்கன்னாலே தூண்கள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து என்னென்னா மேலே வந்து சிற்சபைன்னு இருக்கும். அந்த சிற்சபையில் கால சம்ஹாரமூர்த்தி அந்த தூணில் இருப்பார். மேலே வந்து சரபேஸ்வரர் இருப்பார். இப்போ வந்து நம்ம கீழே இறங்கி வந்துட்டு நம்ம அங்கே தான் அதுக்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அது வந்து என்னென்னா இங்கே சபையில் இருக்கிற ஐயர் வந்து அந்த மாலை கொடுத்தார். அதனால் அந்த மாலையை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து உள்ளார சபையில் சுற்றி வர்ற இடம்தான். அங்கே தான் நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஆக்சுவலாக அங்கே கூட எடுக்க விட மாட்டாங்க, அவங்க ஐயர் போட்டதுனால அந்த இடத்துல நம்ம ஒரு மாலையை போட்டு எடுத்துட்டோம். உள்ளார இது வந்து அந்த பொன்கூரை வேய்ந்திருக்கும் பாருங்கள், அதை சுற்றி வர்ற சபை இது. எல்லாம் போயிட்டு வந்தோம். ஒரு சின்ன கிளிப்ஸ் தான் இது. இருந்தாலும் நான் வந்து சிதம்பரம் போனதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு போட்டிருக்கேன். இந்த கோவில் வந்து ரொம்ப பெரிய கோவிலுங்க. நம்ம இன்னும் 4 சைடும் போகலாம். பாண்டிய நாயர் கோயில் இருக்குது, சிவகாமி அம்மன் கோவில் இருக்குது, துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது. நம்ம இன்னும் அங்கெல்லாம் போகல. இப்போ கொஞ்சம் தான் நான் போயிட்டு வந்தேன், டைம் இல்லாத காரணத்தினால. உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe my dear friends.